நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் கியோஞ்சார் ஒடிசாவை சேர்ந்த குருபரி புலுவலி. தொடர் நெஞ்சுவலி மற்றும் தலை சுற்றலால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக எனக்கு கடுமையான உடல்நல பிரச்சனைகள் இருந்தன. நான் பெரும்பாலும் யாருடனும் பேசாமல் படுக்கையில் படுத்திருப்பேன். நான் பல்வேறு மருத்துவர்களை கலந்தாலோசித்து நிறைய மருந்துகளை எடுத்துக்கொண்டேன். ஆனால் எந்த பலனும் இல்லை. நாற்பத்தி மூணு வயதில் நான் குணமடைவேன் என்ற நம்பிக்கையை இழந்துவிட்டதால் என் வாழ்க்கை பாழாகிவிட்டது என்று நினைத்தேன். சத்தியலோகத்தில் சக்தி வாய்ந்த சகஸ்ரநாம ஹோமத்தை பற்றி நான் அறிந்தபோது சில சேவகர்களின் உதவியுடன் நான் பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று ஹோமத்தில் கலந்து கொண்டேன். நான் சத்தியலோகத்தில் காலடி எடுத்து வைத்த கணத்தில் என் நெஞ்சுவலி குறைவதை உணர்ந்தேன். என் இதயத்தின் மையத்திலிருந்து மகிழ்ச்சியை உணர்ந்தேன். நான் ஹோமத்தில் மிகவும் சௌகரியமாக பங்கேற்க முடிந்தது. ஆரோக்கிய பிராப்திக்காக பிரார்த்தனை செய்தேன். ஹோமத்திற்கு பிறகு என் வலிகள் அனைத்தும் மறைந்து விட்டதாக உணர்ந்தேன். யாருடைய உதவியும் பெறாமல் ரயிலில் நான் சௌகரியமாக பயணிக்க முடிந்தது. நான் மிகவும் மகிழ்ச்சியில் மூழ்கியிருந்தேன். எனக்கு பசி கூட இல்லை. வீட்டை அடைந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு ஒரு சேவக்கை சந்திக்க இரண்டரை கிலோமீட்டர் தூரம் நடக்க முடிந்தது. நான் ஆதரவில்லாமல் நடப்பதைக் கண்டு மக்கள் வியந்தனர். ஸ்ரீ பரம் கருண பரம்ஜோதி என்னை முழுவதுமாக குணப்படுத்தினார். என் அன்பான கடவுளே, உமது அருளுக்கு எல்லையே இல்லை. நீ எனக்கு புதுவாழ்வு தந்தாய். உங்களுக்கு என்றென்றும் நன்றியுள்ளவனாக என் காலம் முழுவதும் இருப்பேன். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதாத ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய்.